1500 கோடி அதை மாத்திருக்கிறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி 638 கோடி, இன்னைக்கு 1500 கோடி ஆயிருச்சு. அப்போ ஒரு மடங்கு விலை ஏறிடுச்சு தானே? எல்லா பக்கமும் விலை ஏறிடுச்சு தானே? மக்களுக்கு சம்பளத்தை ஏற்றிருக்காங்களா? கூலி ஏற்றிருக்காங்களா? அவங்களுக்கு கொடுக்குற ஏதாவது ஒரு தொகை ஏற்றிருக்காங்களா? இல்ல. ஆனா 638 கோடி 1500 கோடியா மாற்றி அமைச்சு அந்த டெண்டருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு காலத்துல அதுக்கு சாங்ஷன் ஆகி டெண்டர் வச்சு வரப்போதோ தெரியல. அதுக்குள்ள இந்த திரும்ப தேர்தல் வந்துருச்சுன்னா அந்த திட்டமும் 5 வருஷம் கடந்து போயிடும். அது வரைக்கும் புதுக்கோட்டைக்கு தண்ணி வராது, குடிக்க முடியாது. வருஷத்துக்கு 2 நாள் தான் தண்ணி. இந்த நிலையில ஒரு நகராட்சியோட திரும்ப கொண்டு போய் நாங்க இணைக்கிறோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 28 மாநகராட்சி இருக்கு. இன்னும் 4 மாநகராட்சி 32,000. அப்புறம் இன்னும் 2 வருஷத்துல இன்னும் ஒரு அறந்தாங்கிய மாநகராட்சி ஆக்கிடுவாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த நிலைமை. 50 மாநகராட்சி வந்துடும். இப்ப என்ன ஆகும்? புதுக்கோட்டை நகராட்சியை 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து நான் சொன்ன பாருங்க, தனியாருக்கு தெருவிளக்கு விட்டாங்க, குப்பையை தனியாருக்கு விட்டாங்கன்னு. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, வரி வீட்டுக்கு வீட்டு வரி வசூல் பண்றதை தனியாருக்கு விடுறதுக்கு டெண்டர் வச்சாங்க. அதை ஒரு சில மக்கள் நல கவுன்சிலர்கள் இருக்காங்க. இப்போ உங்க ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கும்முப்பட்டி கவுன்சிலர்லாம் நல்லா உதவி பண்ணார். அது மாதிரி கவுன்சிலர்லாம் இருக்காங்க அங்கேயும். அவங்கெல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி தனியாருக்கு வரி வசூலை கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்கணும், ஏன்னு நீங்க யோசிக்கணும். தனியாருக்கு ஏன் வரி வசூலை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா, அவங்களுக்கு என்ன திட்டம்னா, 100க்கு 60 வீட்டுக்கு வசூல் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 ரூபா, 100க்கு 15 ரூபா, 100க்கு 100 வீடு வசூல் பண்ணாங்க.